அப்புறம் முனியம்மா, அந்த தமனா என்னத்த ஆனா? நேத்தில இருந்து உன் வீட்டுல யாரும் இல்லன்னுட்டு சோறு குழம்பு எதுவும் ஆக்கலன்னு சொன்ன. நீ எப்படி வீடு வீடா போய் ஓசில சோறு தின்னிருப்ப. அந்த தமனா என்ன ஆனா? ஏய் மாலா, தமனாவை பத்தி பேசணும்னா தமனாவை பத்தி மட்டும் கேளு. அது என்னடி, எப்படி நீ வீடு வீடா போய் ஓசில சோறு வாங்கி தின்னிருப்பேன்னு சொல்ற? ஏன் நேத்துல இருந்து நான் என் வீட்டுல சோறு பொங்காம கிடக்குறேன்னுட்டு என்ன கூட்டுக்கிட்டு போய் உன் வீட்டுல ஒருவேளை சோறா போட்ட? நீ என் வீட்டு பக்கம் வந்திருந்தனா வாடி முனியம்மா உட்காந்து சாப்பிடுறி முனியம்மான்னு சோறு போட்டிருப்பேன். மகாராணிய அவங்க வீட்டுக்கு வந்து வெத்தலை பாக்கு தாம்பள வச்சு அழைச்சிக்கிட்டு போய் சோறு போடணுமா என்ன? சரி விடுங்கடி, இதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டுக்கணும். யார் வீட்டுல தின்னா என்ன? முனியம்மா என்ன அவ வயிற்று வச்சு என்ன பட்டினியா கிடந்திருப்பா? எப்படி யார் வீட்லயாவது போய் உக்காந்து தின்னுதான் இருப்பா. என்னங்கடி ஆள் ஆளுக்கு என்ன கேவலமா பேசுறீங்க? ஏ மாலா, நீ எனக்கு ஒரு வேளை சோறு போடல. ஏ கலா, நீ எனக்கு கூட்டிட்டு போய் பச்சை தண்ணி கூட கொடுக்கல. எனக்கு சோறு போட்டவ எவ தெரியுமாடி? எனக்கு சோறு போட்ட கை எந்த கை தெரியுமாடி? அன்னமிட்ட கை, எனக்கு சோறு போட்ட கை, எனக்கு தட்டு நிறைய சோறு போட்ட கை, என் தங்கை நந்தினியோடைய கை. பாத்தேடி மாலா, இன்னைக்கு அன்னமிட்ட கையா. இதே வாய் நாளைக்கு அவளை பார்த்து அல்ல கைன்னு சொன்னாலும் சொல்லும். அந்த மாதிரி ஒரு வாய் இந்த முனியம்மாவுடைய வாய். முனியக்கா, என்ன ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது. நான் அப்படி என்ன பெருசா பண்ணிட்டேன்? உங்களுக்கு ஒருவேளை சோறு போட்டேன், அதுக்கு போய் என்ன புகழ்ந்துகிட்டு. அப்படியெல்லாம் சொல்லாத நந்தினி. ஒரு சாண வயிறு தானிட்டு நாமெல்லாம் சாதாரணமா நினைச்சுக்கலாம். ஆனா அந்த ஒரு சாண வயிற்றுக்காக தான் ஆடுறோம், பாடுறோம், ஓடுறோம், உழைக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம், அடிச்சுக்கிறோம், பிடிச்சுக்கிறோம். நீ சாதாரணப்பட்டவ இல்ல நந்தினி. எனக்கு சோறு போட்ட அண்ணன் பூரணி.
ஏய் நந்தினி, என்னடி இதெல்லாம்? ஒரு நாளும் இல்லாம உன்னை பத்தி இன்னைக்கு இப்படி புகழ்ந்து தள்ளுறா?
அதான்க்கா எனக்கு ஒண்ணும் புரியல. எவளுக்கும் அவ வீட்டுல ஒரு வேலை வெட்டி இல்ல போல இருக்குது. ஒரு குரல் போட்டிருந்தா நானும் வந்திருப்பல்ல. உள்ள சும்மா தாண்டி உட்காந்து டிவி பாத்துக்கிட்டே இருந்தேன்.
கூப்பிடலாம் தான்க்கா நினைச்சு வந்து எட்டையும் பார்த்தேன். நீ படுத்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்த. சரி எதுக்கு தொல்லை பண்ணுன்ட்டு அமைதியா வந்துட்டேன்க்கா.
அது ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, மோகனும் ரேவதியை நடிச்ச ஒரு நல்ல படம் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த படத்தை பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுதா, அதான் டிவி முன்னாடி மெய் மறந்து உக்காந்துட்டேன். படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க பேச்சு சத்தமே காதுல கேக்குது. ஆமாக்கா, எனக்கும் அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அதுல மோகனை விட கார்த்திகே எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அந்த படம் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த படம் இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைய காலத்துல எடுத்த மாதிரி இருக்குக்கா அந்த படம்.
ஏண்டி உஜால மண்ட, நீ 1960 காலத்துல பிறந்தவளாச்சே. அந்த பாலும் பழமும் பாசம் மலரும் காலத்துல பிறந்தவ தானே நீ? என்னவோ இந்த படம் வந்தப்பெல்லாம் நான் பிறக்கவே இல்லைன்ற பொய் சொல்லாதடி.
ஏண்டி திமிர் பிடிச்ச சின்ன பொண்ணு, நீ உன் வீட்டுல ஒரு வேளை சோறு போட்டேன்றதுக்காக என்ன வேணா பேசுறியாடி? நானு 1960ல பிறந்தவளாடி. நான் 1960ல பிறந்தவளா இருந்தா நீ எங்க ஆயாக்கு ஆயா காலத்துல பிறந்தவடி. சரி சரி விடு முனியம்மா, அவ விளையாட்டுக்கு தானே சொன்னா. அவ சொன்னாக்கா நீ எப்ப பிறந்த உன் வயசு என்னன்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? பின்ன என்னக்கா ஆத்திரம் வரல, நான் எது சொன்னாலும் அதுல ஒரு நக்கல் அவளுக்கு.
ஏமா முனியம்மா, நீ இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிற? அட போமா, உன்னை போய் நான் உன் வீடெல்லாம் தேடிட்டு வரேன்.
கோபால் அண்ணா, நீ என்ன வீடெல்லாம் போய் தேடிட்டு வந்தியா? ஏனே?
ஆமாமா, உன் வீட்டுக்கு போனா அங்க புதுசா ஒரு பொண்ணு இருக்குது. சரி அதுக்கிட்ட விசாரிக்கலான்னுட்டு முனியம்மா எங்கம்மான்னு கேட்டா முனியம்மா செத்து போய் 2 நாள் ஆகுதுன்னுது.
முனியம்மா செத்து போய் 2 நாள் ஆகுதுன்னு சொன்னாலா? அப்படியா சொன்னா அந்த தம்ம தொண்டு தமனா?
ஆமாமா, அப்படிதாம்மா சொல்லிச்சு அங்க இருந்த பொண்ணு. நான் வேற ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். என்னடா அந்த முனியம்மா பொண்ணு நம்ம முனுசாமியோடைய பொண்டாட்டியாச்சு, அந்த பொண்ணு செத்து போயிருந்தா நமக்கு செய்தி வந்திருக்குமேனிட்டு. நல்ல வேலைமா நீ சாகல, இங்கதான் இருக்கிற. சரி சரி, சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். அவங்களால நடந்தே வர முடியல, ரோட்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க. சரி குடுங்கம்மான்னு சொன்னதுக்கு இல்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. மனசு கேட்கல, அதான் மருமக நீ இருக்கிறேன்ட்டு உன்கிட்ட சொல்ல வந்தேன். போய் என்ன ஏதுன்னு பாருமா.
பாத்தியடி உஜால மண்ட, அந்த தமனா பட்டினி கடந்து இன்னும் திருந்தல பத்தியா? நீ செத்து போயிட்டேன்னு சொல்லியிருக்கிறாடி. இவ்வளவு திமிரு அவளுக்கு.
ஏ முனியம்மா, இதுக்கு நீ கோவப்படணும், அந்த தமன்னா கிட்ட போய் சண்டை போடணும். என்னவோ சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற? அவ கிடக்குறாடி சில்வண்டு, அவளை அப்புறம் போய் நசுக்குவோம். அந்த கோபாலன என்ன சொல்லிட்டு போனாரே? ஏன் மாமி என்னத்தைய தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு வருதா. முதல்ல போய் என் மாமியோடைய சுமையை இறக்கணும். பரவாயில்ல முனியம்மா, என்னத்தான் உன் மாமி மேல உனக்கு 1000 கோவம் இருந்தாலும் உன் மாமி சும தூக்கிக்கிட்டு வருதுன்னு கேள்விப்பட்டோனே அந்த சுமையை இறக்கணும்னு நினைச்ச பாரு. நல்ல மனசடி உனக்கு.
ஆமாக்கா, எனக்கு எப்பவுமே நல்ல மனசுதான். நேத்து என் மாமி அதோட தங்கச்சி பேரப்பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு போச்சு. போகும்போது என் மாமியை நிறுத்தி, மாமி மாமி பிறந்த நாளுக்கு போனோமா வெறும் கை வீசிக்கிட்டு வந்தமான்னு இருக்க கூடாது, கொடுத்த மொய் பணத்துக்கு எவ்வளவு தகுமோ அவ்வளோ தூரத்துக்கும் பிரியாணியை கட்டிக்கிட்டு வரணும், இல்லைன்னா நீ அங்கேயே கிடக்கணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டு அனுப்புனாக்கா நானே. அதுதான் என் மாமி பிரியாணியை தூக்க முடியாம சுமந்துக்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். அந்த சுமைய போய் நான் இறக்க வானா? ரொம்ப நல்லவ தாண்டி நீ, போ போய் இறக்கு. சரி வாங்க, என் மாமி தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு வர பிரியாணிய நான் மட்டும் போய் தின்னா நல்லாவா இருக்கும்? எல்லாரும் கிளம்பி என் கூட வாங்க. என் மாமி தூக்கிக்கிட்டு வர பிரியாணி அங்கேயே இறக்கி அங்கேயே உட்காந்து பந்தி பரிமாறி சாப்பிட்டுட்டு வருவோம். ஏய் நந்தினி, அன்னமிட்ட கை, எனக்கு சோறு போட்ட கை, நீ முக்கியமா வரணும், வாடி. மாமி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது மாமி. இந்த வேகாத வெயில்லையும் இந்த தள்ளாத வயசுலயும் இப்படி சமந்துக்கிட்டு வரையே மாமி. என்னடி பண்றது, நீ வேற கிளம்பும் போதே சொல்லி அனுப்புன. பிறந்த நாள் வீட்டுல மீற மிச்ச மீதியெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துக்கின்னு காலையில மொத பஸ்ஸை பிடிச்சி வந்துடணும்னுட்டு நானும் மொத பஸ்ஸுக்கு கிளம்பணும்னு நினைச்சு கிளம்புனேன். ஆனா பஸ்ஸை விட்டுட்டேன், அதால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடி. ஐயோ பரவாயில்ல மாமி, லேட்டா வந்தா என்ன, நீ வெறும் கையை வீசிக்கின்னு வந்திருந்தா தான் நான் வருத்தப்பட்டிருப்பேன். நீ தான் தூக்கிக்கிட்டு வந்திருக்கிறியே மாமி, தூக்கிக்கிட்டு வந்திருக்கிறியே. நீ நல்ல மாமி தெரியுமா மாமி? நான் கூட உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம உன்னை அப்பப்ப திட்டிடுறேன், நீ எதுவும் மனசுல வச்சுக்காத மாமி. பரவாயில்ல பரவாயில்ல, சரி வாடி, இங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம், வீட்டுக்கு போவோம். ஐயோ வீட்டுக்கெல்லாம் வேணாம் மாமி, இதை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போனா அந்த தமனா இருப்பா, அவ கண்ணிலே இது அகப்படக்கூடாது. இங்கேயே இதை மொத்தமா காலி பண்ணிட்டு கழுவி எடுத்துட்டு வந்தா வீட்டுக்கு போனோம். இங்கேயே காலி பண்ண போறியா இதையா? ஆமா மாமி, இங்கேனா இங்கே இல்ல, அங்க எனக்காகவும் நீ கொண்டுகிட்டு வந்துக்கிற இதுக்காகவும் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன பண்ற, உன் தலையில வச்சிருக்கிறத தூக்கி என் தலையில வச்சுட்டு நீ மெல்ல நடந்து வீட்டுக்கு போ மாமி, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஏய் முதல்ல வீட்டுக்கு வாடி, இதுல என்ன இருக்குதுன்னு சொல்றேன். மாமி உனக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? வீட்டுக்கு போனா அந்த தமனா இருப்பா, அவளுக்கு ஒரு பருக்க கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நீ என்கிட்ட கூட நாங்களே இங்க காலி பண்ணிட்டு கழுவி எடுத்துட்டு வரேன்னு சொல்ற. இல்லடி, அது வந்து இதுல. மாமி இப்படி கூடு, அது வந்து இதுல ஆத்துல இருக்குது. முதல்ல நிக்கிட்டு எனக்குன்னு எடுத்துட்டு வந்துட்ட. வீட்டுல உன் பிள்ளையோ பேர பிள்ளையோ யாரும் கிடையாது, அப்ப என்கிட்ட கொடுத்துட்டு வேலையை பார்க்க வேண்டானே. ஏய் நான் சொல்றது கேளுடி, இதுல. மாமி மறுபடியும் இதுல முதல்ல நிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்காத, கூடுனா கூடு மாமி.
பிரியாணியா? அது சரி அது சரி.
தலவாழ இலை போடுங்க, அவளை விருந்துக்கு வர சொல்லுங்க. எங்கத்தான் போனா இன்னும் தான் காணோம், காணல காணலையே, உஜால மண்டைய காணல காணலையே.
வந்துட்டேன் வந்துட்டேன்டி, நான் இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்டி. பிரியாணியோட நம்ம தின்னத்தான் போறோம். சாலித்தான் சாலித்தானே, தன்னானே நானா நானே. போடுங்க போடுங்களே, பேச்சு குறைச்சிட்டு போடுங்களே. முனியக்கா எனக்கு பசித்தானே எடுக்கு, பிரியாணி போடுங்களே, அத கொஞ்சம் சீக்கிரம் போடுங்களே. போடுறேன் போடுறேன்டி, நான் இப்பவே போடுறேன்டி. ஏய் பாட்டை நிறுத்துங்கடி. தட்டோட எவ்வளவு நேரம் நீங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது? போறவங்க வரவங்க ஒரு மாதிரியா பார்த்துட்டு போறாங்கடி. ஆமாண்டி, மரத்தடியில அப்படி தட்டோட உட்கார்ந்துட்டு இருக்கவ நாங்க என்னவோ பிச்சை எடுக்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் நினைச்சிட்டு பார்த்துட்டு போற பார்வை சரியில்லை. சரி சரி, அதான் வந்துட்டேன்ல. என் மாமி தூக்கிக்கிட்டு போன பிரியாணி குண்டானோட வந்து சேர்ந்துட்டேன். பிரியாணி குண்டான திறந்து ஒரு கட்டு கட்டுவோமா? முனியக்கா எல்லாம் சரிதான், ஆனா இந்த பிரியாணி குண்டால இருந்து ஏதோ வெள்ளையா வழிஞ்சுக்கிட்டே இருக்குதக்கா, என்னவா இருக்கா? ஆமாண்டி, நான் அப்பவே பார்த்தேன், என்னவா இருக்கும். பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி வச்சிருப்பாங்க. அதை எங்க தனியா எடுத்துட்டு போறதுன்னு என் மாமி பிரியாணி மேலே கொட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். அது வழிஞ்சு ஊத்தி இருக்குண்டி, நல்லா தான் இருக்கும், சேர்ந்து கலந்து அடிப்போம். ஏய் தொரடி முதல்ல, பசி வேற குடல பரட்டுது. திறந்துட்டேன் திறந்துட்டேன்டி, இங்க பாருங்க பாருங்கடி.
வேக், என்ன கருமண்டி இது?
அதானே, என்னவோ பழைய சோறு கெட்டு போய் பொங்கி வழியுது. திறந்த உடனே இந்த நாத்து வேற நாறுது. சரியா சொன்னம்மா. நேத்து நான் கிளம்பும் போதே இவ 1000 தடவை சொல்லி அனுப்புனான். விசேஷ வீட்டுல மீறதெல்லாம் மூட்டை முடிச்சு கட்டி எடுத்துக்கிட்டு வந்து சேரணும்னு. அந்த விசேஷ வீட்டுல பிரியாணி போட்டாங்க. போட்ட கொஞ்ச நேரத்துல எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பத்தாதுன்னுட்டு வெள்ளை சோத்துல வடிச்சு கொட்டுனாங்க. ஆனா பாருங்க, பிரியாணி காலியான அளவுக்கு வெள்ளை சோறை யாரும் சீண்டல. அண்டா அண்டாவா மீந்து போன வெள்ளை சோத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தூக்கி எல்லாத்தையும் மாட்டுக்கு கொட்டுவோம் இல்ல குப்பையில கொட்டுவோம்னு பேசிக்கின்னு இருந்தாங்க. சரி, நம்ம வீட்லயும் மாடு கிடக்குதே, நம்ம மருமக வேற மீற மிச்ச மீதியெல்லாம் கொண்டுகிட்டு வர சொன்னாலே, அதால எனக்கு ஒரு அண்டா கொடுங்க, எடுத்துக்கிட்டு போய் மாட்டுக்கு போட்டா மாடு தின்னும், மீறதை என் மருமக தின்னுவானிட்டு கொண்டுகிட்டு வந்தம்மா.
அது என்னவோ எடுத்துக்கிட்டு வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. நேரம் ஆவ ஆவ புளிச்சு போய் இப்படி பொங்கி வழி ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்குள்ள இந்த முனியம்மாவுக்கு அவசரம். மாடு தின்னுட்டு மிச்ச வச்சா கொடுக்கலான்னு பார்த்தா வழியிலே புடுங்கிக்கிட்டு ஓடி வராமா.